ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க ப்ரெட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ப்ரெட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து வச்சுக்கிட்டேன், சரிங்களா? ப்ரெட்டு எண்ணெயில் போட்டு பொரித்து வச்சாச்சு. பால் காஞ்சிக்கிட்டு இருக்கு, சரிங்களா? பால் காயுது, நல்லா பால் காய்ச்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன், சரிங்களா? வாங்க இப்போ ப்ரெட்டை போட்டுக்கலாம், சரிங்களா? பால் கொதிக்கிற பாலில் ப்ரெட்டு ஃபுல்லாக முழுங்குற அளவுக்கு போட்டுக்கணும், மேலே முழு இது ஆகணும், சரிங்களா? இப்போ பாருங்கள், ஃபுல்லாக முழுங்குற அளவுக்கு இதுவாக இருக்குது, சரிங்களா? இந்த மாதிரி முழுங்குற அள அளவுக்கு போட்டுக்கணும், சரிங்களா? இப்போ நல்லா குத்தி குத்தி விட்டுங்க. நல்லா அந்த ப்ரெட்டு இது குத்தி தான் விடணும், கலரி விடக்கூடாது. இப்படி குத்தி குத்தி விடணும், சரிங்களா? குத்தி குத்தி விடும்போது பெருசு பெருசாக இருக்குல்ல ப்ரெட்டு, அது கொஞ்சம் இதுவாகும், குத்தி குத்தி விடணும். இப்போ என்ன பண்ணுங்கள், நல்லா குத்தி விட்டாச்சு. இப்போ நான் கால் க கால் இது க இதுவில் தான் ப்ரெட்டு எடுத்தேன். ஒரு ஆறு ஏழு ப்ரெட்டு தான் எடுத்தேன். அதனால் இப்போ சர்க்கரை போட்டுக்கிறேன். நான் இதுலேயே சர்க்கரை போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு கிளாஸு, ரெண்டு ரெண்டரை கிளாஸ் சர்க்கரை போட்டுக்கிறேன். நான் ரெண்டு கிளாஸ் சர்க்கரை போட்டுக்கிட்டேன், சரிங்களா? இந்த சர்க்கரை நல்லா இது கொதி கரையணும், கொதிக்கணும். இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சர்க்கரை க அப்படியே மூசு மூசாக நிற்கும். சர்க்கரை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சரியா? அதனால் நல்லா சர்க்கரை மில்க் மேட் போடணும். இப்போது மில்க் மில்க் மேட் போட்டால் தான் நல்லாயிருக்கும். என்கிட்ட மில்க் மேட் இல்லை, நான் பாலுலேயே இது பண்ணிக்கிறேன். அதுவே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும், சரிங்களா? இப்போது கொஞ்சம் அந்த முந்திரி பருப்பு, இப்போ நான் சார பருப்பு முந்திரி பருப்பும் வச்சுருக்கேன், அதை போட போகிறேன். சார பருப்பு முந்திரி பருப்பு, சரியா? சார பருப்பு முந்திரி பருப்பு அதை போடுறேன், சரிங்களா? இப்போது சார பருப்பு முந்திரி பருப்பு போடுறேன். இங்கே பாருங்கள், அப்படியே அப்படியே இருக்கு பாருங்கள், இப்படி இருக்கணும் கொஞ்சம் அழகலாம். அதை அப்படியே கொட்டி விட்டுட்டு அப்படியே இது பண்ணலாம். கொஞ்சம் இப்போது நெய் போட்டுக்கணும் கொஞ்சம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நெய் போட்டுக்கணும், சரிங்களா? அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா.
அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நேரம் பொறுத்து இப்போது அவ்வளோதான் பாருங்கள். சரியா? இப்போ முடிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பாருங்கள், சரிங்களா? பிரெட் அல்வா ரெடி. ஓகேவா? வாங்க சாப்பிடுவீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.